Hi friends, சேனைக்கிழங்கு வச்சு ரொம்ப சூப்பரான ஈஸியான ஒரு ரெசிபி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம சேனைக்கிழங்கு வாங்கின உடனேயே தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு மேலே நிறைய மணல் தூசி இருக்கிற காரணத்தால் முதல்ல நாம் இதை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் இது நமக்கு க்ளீன் பண்ணும்போது வழுக்காமல் இருக்கும். இப்போ நாம் இப்போது இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கணும். நாம் இந்த மாதிரி பீலர் இருந்ததுன்னா பீலர் வச்சு இந்த மாதிரி தோலெல்லாம் முழுசாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பீலர் இல்லை அப்படின்னா ஒரு கத்தி வச்சு நல்லா வலிச்சு எடுத்தாவே ரொம்ப ஈஸியாக நமக்கு கட்டாகி வந்துடும். சேனக்கிழங்கு வாங்கணுன்னா நிறைய பேர் குழம்பு வைப்பாங்க அல்லது பொரியல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ரெசிபி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. இப்போ ஃபுல்லாகவே நான் தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம தோல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே காஞ்சு போயிருக்கிறதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணியில் ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சேனக்கிழங்கு கட் பண்ணும்போது நல்லா பார்த்து கட் பண்ணணும். கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும். அதனால் கத்தி வழுக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி சேனக்கிழங்கு கட் பண்ணும்போது கையெல்லாம் ஒரு மாதிரி சொரிச்சல் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சேனக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணுறோம் இல்லைங்களா, கழுவி முடித்த உடனேயே கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிறோம். உடனே நமக்கு கையெல்லாம் ஊற ஆரம்பிக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் இப்போ ஊறுற மாதிரியே இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய எந்த எண்ணெய் இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து கை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டோன்னா இந்த மாதிரி கை ஊறாமல் இருக்கும். நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் இது. எண்ணெய் தடவாமல் நம்ம சேனக்கிழங்கு கட் பண்ணோன்னா நமக்கு சேனக்கிழங்கு நல்லாயிருக்கும். ஆனால் கை ஃபுல்லாகவே நமக்கு ஊறல் எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சேனக்கிழங்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் அந்த ஊறல் போகவே போகாது. சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதனால் சேனக்கிழங்கு சமையல் பண்ணுறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கையில் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணுங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கிறோம். எந்த அளவுக்கு நமக்கு மெலுசாக சீவ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலுசி எடு மெலுசாக சீவி எடுத்துருக்கிறேன். நம்ம கட் பண்ணி முடித்த பிறகும் மேலாப்பில் நம்ம பார்த்துக்கலாம். எந்தெந்த காயெல்லாம் கொஞ்சம் தடிமனாக இருக்கோ அதெல்லாம் இந்த மாதிரி கையில் எடுத்து இந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி சீவி போட்டுக்கலாங்க. நம்ம எண்ணெய் வச்சுருக்கிறதால நமக்கு வழுக்கெல்லாம் செய்யாது இது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிக்குது. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா சூடாக இருக்குதுங்க. இந்த டைமில் நம்ம கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது காரம். நான் இன்றைக்கி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகாய் தூள் கொஞ்சம் காரமாகவே இருக்கும். அதனால் நான் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஏற்கனவே நல்லா சூடாக இருக்குது. அதனால் தண்ணியில் உப்பு சீக்கிரமாக கரைஞ்சிடும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கிற காரமும் நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கு எல்லாத்தையும் நாம் இந்த மாதிரி ஒரேடியாகவே எடுத்து கொட்டிக்கலாங்க. முதல்ல நம்ம வேக வைக்கும்போது எல்லாத்தையும் ஒரேடியாக சேர்த்து கொட்டிக்கணும். அதே மாதிரி அந்த அளவுக்கு அகலமான ஒரு பாத்திரம் வைக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த கிழங்கு வேக வைக்கும்போது நம்ம முக்கியமாக ஒன்று கவனிக்கணும், அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப அழுகக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம போட்டு வேக வைக்கவே கூடாது. நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சேஞ்ச் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு. கிழங்கு நல்லா சூடாக ஆரம்பிக்குது. இது நாம் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். வச்சுட்டு உடனேவே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. கொதிக்க ஆரம்பித்து அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. கிழங்கு நம்ம எடுத்து பார்க்கலாம். கிழங்கு உடையலை, ஆனால் கிழங்கு நல்லா வெந்து இருக்குது. நம்ம கையில் எடுத்து உடைக்கும் போது அது உடையணும். அந்த அளவுக்கு பார்த்தாவே நமக்கு தெரியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கிழங்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். ஆனால் வெந்து கலங்கமும் கூடாது. இப்போ நல்லாவே வெந்துடுச்சு. நான் வந்து தீயை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாகவே நம்ம வடித்து எடுக்கணும். இப்போது இதில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாகவே நான் வடித்து எடுத்துட்டேன். பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சு கஞ்சி நம்ம வடிக்கும்போது எப்படி வடிப்போமோ அதே மாதிரி வடித்து எடுத்தாவே போதும். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம வேக வச்ச இந்த கிழங்கை இதில் சேர்த்துக்கலாங்க. கிழங்கு நமக்கு வெந்து கலங்காமல் வெந்து மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் இது நல்லா சூப்பராக வரும். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இதை நம்ம ஏற்கனவே வேக வச்சு இந்த எண்ணெயில் சேர்த்துருக்கிறதால அதிகப்படியான எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். எண்ணெயில் வேகும்போது இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வர ஆரம்பிக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போதே தெரியும் இந்த கிழங்கு நல்லா கலர் சேஞ்சாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கி இருக்கும். அந்த டைமில் நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த வேளையில் நம்ம எண்ணெயிலேருந்து இதை வெளியே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மத்தியான சாப்பாடு சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம அட்டகாசமான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். Thank you for வாட்சிங்.